Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar. என்ன புண்ணியம் செய்தேனோ சத்குருநாதா, எத்தனை தவம் செய்தேனோ நின்னருள் பெறவே என்ன புண்ணியம் செய்தேனோ. பன்னரு வேதங்கள் படித்து உணர்ந்தாலும் உன்னருள் இல்லாவிட்டால் ஒன்றுக்கும் உதவாது நான் என்ன புண்ணியம் செய்தேனோ. வாடிய பயிருக்கு பெய்யும் மழை போல வளர்முல்லை கொடிக்கொரு கொழு கிடைத்தார் போல தேடியும் காணாத திரவியமே குரு தேவா தேவா நின்னருள் பெறவே. எத்தனையோ கோடி புண்ணியம் செய்தாலும் யாருக்கும் கிடைக்காது. இப்போ இந்த 3 சேனலில் உலகமே பார்த்துக்கிட்டு இருக்கு. எல்லா நாட்டிலையும் உள்ள அன்பர்கள் எல்லாரும் தகவலும் தெரிஞ்சு நம்ம பத்மானந்த சரஸ்வதி சுவாமிகள் போட்டிருந்தார். செல்வகுமார் எல்லா சேனலுக்கும் போட்டு விட்டார். இப்படி சுவாமிஜி மகாராஜ் வந்து இதை பட்டம் கொடுப்பார். எத்தனை அது பூர்வ ஜென்ம புண்ணியம் மீது உன்னை கண்டது, இது போன ஜென்ம வாசனையில் அறிகின்றது. மனமறியா மொழியினிலே பேசி நின்றது உங்கள் மலர் முகத்தை மறுபடியும் பார்க்க வேண்டும். Previous birth connection. Swamiji வந்த உடனே அவங்க ஒரு பார்வை பார்த்தாங்க. பரிபூர்ணம் உணர்ந்த ஞானி முடிபட உணர்ந்த பாவமெல்லாம் பஞ்சாய் பறந்து போகும். கோடி கோடி நன்மை உண்டாகும். 3 வகையான தீட்சை. ஒன்று ஸ்பர்ச தீட்சை, நயன தீட்சை, அடுத்தால எண்ணத்தால் அந்த 3 கிடைச்சிருக்கு. சுவாமி யோகிராம் சுரத்குமார் கூட இருந்து நான் அழுத ஒரு நாள்.
எல்லாரும் என்ன குற்றம் சொல்கிறாங்க சுவாமி, எல்லாரும் எவ்வளவுதான் நாம சொல்ல சொன்னாலும் ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு. அப்போ சுவாமி சொன்னார் ஒரே வார்த்தை, time will come, one person will come, he will expose you the whole universe. அதுதான் இந்த சுவாமிஜி மகா சுவாமி சொன்னார். அதனால் 2007 சுவாமியுடைய கருணையால் மலேசியாவிலே முஸ்லீம் கண்ட்ரியில் 2 கோயில்கள் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி ஒரு வீடு வீடாக தெரு தெருவாக தூக்கமே கிடையாது, வெறி பிடித்த ஒரு பக்தியோட ஒத்தைக்கு நானே பாடுவேன், நானே ஆடுவேன் சுவாமி. அப்போ அங்கே உள்ள அவங்களுக்கு சொல்லி கொடுத்து பண்ணேன். நான் கிராமத்தில் படிச்சிருக்கேன் சுவாமி. கிராமத்தில் படிச்சதுனால இங்கிலீஷ் பேச தெரியாது, வக்கீலாக படிச்சிருக்கேன். அப்படி இருக்க காலகட்டத்தில் சிங்கப்பூரில் சாமி போயிருப்பீங்க, சைனா டவுனில் பிள்ளையார் கோயிலில் சாமிக்கு தெரியாது ஒன்றுமே கிடையாது. அவங்க சிங்கப்பூரில் அவங்களுக்கு ஆர்கனைசேஷன் எல்லா கண்ட்ரிலையும் இருக்குது. நான் தமிழில் போய் அன்பார்ந்த புண்ணிய உடனே ஓடி வந்து எல்லோரும் மைக்கை பிடிச்சாச்சு. We are going to report about you to the immigration. You came here for some other purpose. You must speak in English. எல்லாரும் சொன்ன உடனே just wait, I will go to the வாஷ்ரூம்னு சொல்லிட்டு அங்கே போனேன். மண்டே போய் முட்டுக்கு போகிறேன். சுவாமி தடுத்துக்கிட்டார். Appeared in front of me, don't worry Pon Kamaraj, I will speak through you, don't worry. அப்போ பார்த்தீங்கன்னா 1.5 மணி நேரம் ஜர்க்கிங் பர்க்கிங் இந்த வார்த்தைகளே நான் கேட்டதே கிடையாது. இந்த கிராமத்தில் படிச்சதுல டவுனில் படிச்சு போனால் அந்த மாதிரி இருக்கும், ஜர்க்கிங் பர்க்கிங்னு சொல்லி அந்த வார்த்தையெல்லாம் இருந்து எல்லாம் கேட்டோம். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அடுத்த நாளே இங்கிலீஷில் வெள்ளைக்காரன் மாதிரி அவ்வளோ வந்துட்டான். We want to ask some question அப்படின்னா என்னடா கொஸ்டின் திரும்பி வரும் அப்படின்னு நினச்சி நான் அழுதேன் சாமியை நினச்சி அழுதேன். Don't worry, you can speak, you can speak by the grace and blessings of this beggar அப்படின்னு சொன்னார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் பேசக்கூடிய அளவில் இன்னைக்கு வச்சுருக்காருன்னா, இன்றைக்கி சுவாமி ஹிந்தி பேசினார். ஹிந்தி பேச முடியலையே அழுதுருக்கேன். காரணம் என்ன, அவ்வளவு கொடுமை. ஹிந்தி பாட்டெல்லாம் தமிழில் எழுதி பாடுவாங்க. இந்த இருக்காங்களே செல்வகுமார் தான் இருக்காரு அவர். எல்லா அன்பர்களும் சுவாமி ஹிந்தி பாட்டை தமிழில் எழுதி கபீர்தாசருடைய பிரபுஜி துமு சந்தனு ஹமு பானி, துமு சந்தனு ஹமு பானி, ஜாக்கி அங்க அங்க பாச சமானி, பிரபுஜி துமு சந்தன் ஹமு பானி.
ജഗദ്ഗുരു ശങ്കരാചാര്യ ഭഗവത്പാദർ അവരുടെ ചിന്ന പ്രായത്തിൽ ഭാരതം ഫുള്ളാ നടന്നേ പോയിട്ട്, അപ്പോൾ അതിർത്തിയിൽ മറ്റ് കൺട്രിയിലെ രാജ്യങ്ങളിലെ അവർ நம்ம രാജ്യത്തിൽ വന്ന് ആക്രമണം பண்ணுന്ന ടൈമിൽ இங்கே ராஜ குடும்பம், ராஜாவு கிங்ஸு அவர் எல்லாம் ரொம்ப பணிப்பட்டிருக்கு. ஆனால் அன்னைக்கு இருந்த சன்னியாசிகளை எல்லாம் சேர்த்து சங்கராச்சாரிய பகவத் பாதர் அகாடா நாகசன்யாசி இது எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். எதுக்கும் தெரியுமா? அதிர்த்தியில் நிற்கிற அந்த காவல்கார் அவருக்கு துணையாக இவரே போயிட்டுருக்கு. இப்போ சைனா மாதிரி இருக்கிற ராஜ்யத்தில் அவர் இந்தியாவுக்கு வரணும்னா அந்த மഞ്ഞ് ஹிமாலயம் அது எல்லாமே தாண்டி வரணும். அப்பம் அந்த கொடிய தணுப்பு, அவர் கோட்டு, അതിന് മേലെ கோட்டு, അതിന് மேலே கம்பளி கோட்டு, இது எல்லாமே இட்டு மட்டும்தான் இங்கே வரணது. அப்போது கொஞ்சம் டைம் எடுத்துடும். ஆனால் இங்கேருந்து அவருக்கு மேலே போனது எப்படி தெரியுமா? ட்ரெஸ்ஸே இல்லாத அந்த மஞ்சு மேலே நடந்தே போன நாக சன்னியாசிகள் இருக்க, அவர் மட்டும்தான் அதிர்த்தியிலே காவல். அப்போ சைனிகர் இருந்த மாதிரி ஒரு சேனா சன்னியாசிகள் மட்டும்தான் இருந்து பாரதத்தை காப்பாற்றினது. அந்த மாதிரி இருந்த அகாடையோட ஒரு மண்டல் மகந்து மட்டும்தான் இப்போ இந்த சாமி. ஒரு மண்டல் மகந்து நம்ம ஏரியாவில் இருந்துன்னா இனி நமக்கு போலீஸ் ஸ்டேஷன் வேண்டாம். நம்ம குடும்பத்தில் என்ன பிரச்சனை வருந்தனாலும் அந்த பிரச்சனை அவர் மட்டும்தான் தீர்ப்பு கல்பிக்கணும். நம்ம குரு ராஜகுடும்பத்தில் ராஜாவுக்கும் மேலே சன்னியாசி, ராஜகுடும்பத்தில் ராஜாவுக்கும் மேலே யுத்தம் வேணுமா? வேணும். சரி, நீ போய் யுத்தம் பண்ணு, அல்லனா யுத்தம் பண்ண வேண்டாம். இது சொல்லுனது யாரு? ராஜகுரு மட்டும்தான். இவனை நெக்ஸ்ட் ராஜாவாയി எடுக்கணுமென்னா அது யார் சொல்லணும்? ராஜகுரு சொல்லணும். அந்த ராஜகுரு யார்? சன்னியாசி மட்டும்தான். அப்போ ஒரு சன்னியாசியோட விலை என்னன்னு இப்போ யாருக்கும் தெரியல.
ஹிந்து தர்மத்துக்கு எப்போழும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறவருக்கு முன்னால் இந்த விஷயம் எத்தணும். இப்போ தமிழ்நாட்டில், கேரளத்தில், ஆந்திரையில், இங்கேன்னு கன்னியாகுமரி முதல் அங்கே காஷ்மீர் வரைக்கும் இருக்கிற சன்னியாசிகள் எவ்வளோன்னு தெரியுமா? 13 கோடிக்கும் மேலே. அந்த கும்பமேளையில் வரணவர் வருമ്പോൾ தெரியும். அங்கே இங்கே ஓரோ கிராமத்துக்கு ஓரோന്നല്ല, நிறைய சன்னியாசிகள் இருக்கு. அப்போ அந்த மாதிரி ஒரு நல்ல சேனாதிபதியாக இருக்கிற சன்னியாசி மட்டும்தான் இந்த மாதிரி அகாடகளுக்கு மகந்து, மகாமண்டலேஸ்வர் இது எல்லாமே ஆகி வரணும். அதுக்கு வேண்டி மட்டும்தான் சாமியை இங்கே நிறைய பணம் கொடுக்கிறவர் நிறைய பேர் இருக்கு. ஆனால் அவரை ஒன்றும் பார்க்காத இந்த சாமியை மட்டும்தான் இந்த பதவியிலே எடுத்தது. அவருடைய ஜபம், தியானம், குருபக்தி. குருபக்தி இருந்தால் ஜனத்தை பார்க்க முடியும். அதுதான். அப்போது அந்த குரு என்ன சொல்லும், அது இவர் ஜனத்துக்காக செஞ்சு கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு ஆசிரமம் கட்டணும்னா ஒரு 2 ஜென்மம் இருந்தாலும் யாருக்கும் முடியல. அவர் குரு சொல்லினா 2 மாதம் இருந்தேன்னா ஃபுல்லாக பணியை முடிச்சிடும். அந்த மாதிரி. அப்போது இனி இப்போது நிறைய பேர் இருக்கணும் வேதியில் சொல்லண்டது, இது நீங்களே சொல்லிக் கொடுக்கணும். இந்த பொன் காமராஜ் இந்த ஹிந்து மக்களுக்கு அவர் மட்டும்தான் யதார்த்த மினிஸ்டர். ஹிந்து மக்களுக்கு அவர் தான் சொல்லிக் கொடுக்கும். நம்ம சாமிஜிகள் இருக்க சன்னியாசி சிரேஷ்டர், நம்ம ராமானந்தஜி மகாராஜ், அவர் வேதானந்தபுரி சுவாமிஜி, நான் கொல்லிமலை சாமி, அந்த மாதிரி எல்லா சாமிகளும் நிறைய பேர் இருக்கு. அவர் எல்லாரும் இது மாதிரி பெரிய பெரிய சேனாதிபதிகள் மட்டும்தான். அவர் சொல்லி தான் நம்ம செய்யணும். கோவிலை காப்பாற்றணும், ஜனத்தை காப்பாற்றணும், கெட்டதினையெல்லாம் மாற்றி விடணும். சரி, நமஸ்தே.